ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சாஃப்டான மொறு மொறுன்னு உளுந்த வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த கப்பில் நான் 2 கப் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். இது வந்து 200 கிராம் இருக்கும். இதை ஒரு 4 டைம் நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். 2 மணி நேரத்துக்கு மேலே ஊற வேண்டாம், அதுக்குன்னு ஒரு 1 ஹவரில் ஊற வைக்க வேண்டாம். 1 ஹவருக்கு மேலே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்து நல்லா ஊறிடுச்சு. நான் இதை வந்து கிரைண்டரில் சேர்த்து தண்ணி லைட்டாக தெளித்து தெளித்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். மிக்சிலையும் அரைக்கலாம். மிக்சியில் அரைக்கும் போது மாவோட அளவு ரொம்ப கம்மியாக கிடைக்கும், கிரைண்டரில் ஜாஸ்தி இருக்கும். ஜாஸ்தியாக கிடைக்கும் போது நம்ம வடையோட குவான்டிட்டியும் நிறையா கிடைக்கும். கிரைண்டரில் அரைக்க கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மிக்சியிலே ட்ரை பண்ணிக்கோங்க. தண்ணி மட்டும் லைட்டாக சேர்த்து அரைச்சிக்கணும். கிரைண்டரில் அரைக்கும் போதும் சரி, மிக்சியில் அரைக்கும் போதும் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சிக்கணும். இப்போ மாவை நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். மாவு அரைக்கும் போது உப்பு சேர்க்கக்கூடாது, லாஸ்ட்டாக தான் உப்பு சேர்க்கணும், இல்லைன்னா தண்ணி விட்டுரும். இப்போ இதில் பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம், மல்லி இலை, கருவேப்பிலை, உப்பு சேர்த்து பச்சை மிளகாயும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை வந்து மெதுவாக பெரட்டி எடுத்துக்கணும். இந்த மாவை ரொம்ப கிண்டிகிட்டே இருந்தோம்னா தண்ணி விட்டுரும். இதே மாதிரி மெதுவாக இந்த மாவை வந்து அப்படியே பெரட்டி எடுத்துக்கணும். இப்போ பெரட்டிட்டோம்னா நம்ம வந்து உப்பு போட்டிருக்கோம்ல, இது வந்து எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும் போது தான் வடையை பொரிச்சு எடுக்கணும். இப்போது தண்ணி தொட்டுட்டு இப்போ இந்த கையை வந்து நல்லா தண்ணியில் நனைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை வந்து நல்லா ஒரு கை நிறைய அள்ளிட்டு கட்டை விரலால் சென்ட்ராக ஒரு ஓட்டை போட்டுட்டு இந்த எண்ணெயில் போட்டு எடுக்கணும். இதே மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து இதே மாதிரியே செஞ்சுட்டு பொரிச்சு எடுத்துக்கணுங்க. இந்த கடாயில் வந்து ஒரு 4 வடை போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். அதனால் நான் 4 4 வடையாக பொரிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் மாவு அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு சேர்த்து செய்யும் போதும் இந்த வடை நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி ஆயிடுச்சுன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். லாஸ்ட்டாக நீங்கள் வந்து நல்லா ஒரு கைப்பிடி நிறைய பச்சரிசி மாவு எவ்வளோ அளவுக்கு தண்ணியாக இருக்குன்னு பார்த்துட்டு அந்தளவுக்கு நீங்கள் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு செஞ்சுக்கோங்க. இதே மாதிரி நான் ஒவ்வொரு வடையாக எடுத்து பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். வடை போடும் போது ஃப்ளேம் வந்து ஹையில் இருக்கணும். வடை சேர்த்ததுக்கப்புறம் அப்படியே மீடியம் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒவ்வொரு வடையாக மெதுவாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் செய்யும் போது நீங்கள் வந்து இந்த மாதிரி டேரெக்டாக கையில் மாவு எடுத்து இந்த மாதிரி ஓட்டை போட்டு செய்ய முடியாது. அதுக்கு நீங்கள் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் வந்து தண்ணி நல்லா தொட்டு நனைச்சி எடுத்துகிட்டு அதில் வந்து நீங்கள் அந்த மாவை அள்ளி வச்சு ஓட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து இதில் போட்டுக்கோங்க. உளுந்த வடை செய்யணுங்கும் போது நீங்கள் வந்து ஒரு 3 டிப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, உளுந்து வந்து ரொம்ப நேரம் ஊறக்கூடாது, ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. செகண்ட் டிப் என்னென்னா, உளுந்து அரைக்கும் போது உப்பு சேர்த்து அரைக்கக்கூடாது. மாவெல்லாம் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக தான் உப்பு சேர்க்கணும்.
மூணாவது டிப் என்னென்னா, மாவெல்லாம் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி இலை, பச்சை மிளகாய் இதெல்லாமே பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு பெரட்டி எடுக்கும் போது ரொம்ப மெதுவாக பெரட்டி எடுக்கணும். ரொம்ப அடித்து பெரட்டக்கூடாது, சாஃப்டாக பெரட்டி எடுத்துக்கணும். உளுந்து வடை செய்யும் போது இந்த 3 டிப்பையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த டிப் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக கிறிஸ்பியான உளுந்த வடை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆயில் வந்து ரொம்ப குடிக்காது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து நீங்கள் மாவு அரைச்சதுக்கப்புறம் ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பச்சரிசி மாவை ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து வடை வந்து டேஸ்ட்டெல்லாம் ஒன்றும் மாறாதுங்க. அது இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக தான் கிடைக்கும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த வடைக்கு வந்து கார சட்னியும் தேங்காய் சட்னியும் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ஈவினிங் ஸ்நாக் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட டீ, சூடான வடை, அது கூட தேங்காய் சட்னி, கார சட்னி சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.